நம்ம பெண்களுக்கு நல்லா செல்லம் கொடுத்து வளர்க்குறோம், நல்லா படிக்க வைக்கிறோம், நல்ல ஒரு வேலைக்கு போகவும் வைக்கிறோம். இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லா பெண்களுமே வேலைக்கு தான் போகிறாங்க. நல்ல ஒரு திருமணம், ஒரு பையனுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், பண்ணியும் வைக்கிறோம். ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் அந்த பெண் அந்த வீட்டில் போய் எந்த மாதிரியான சூழ்நிலைகளை ஃபேஸ் பண்ணணும், அது எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு கல்வியை எந்த பெண்ணுக்கும் எந்த பெற்றோரோ இல்லை ஸ்கூல் காலேஜ் எதுவுமே சொல்லிக் கொடுக்கறதில்ல. அப்படியே ஒரு நாள் திருமணம் ஃபிக்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி பேக் பண்ணி அனுப்பிடுறாங்க. அதுதான் முக்கியமான வாழ்க்கை கல்வி ஒரு பெண்ணுக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெண்கள் தான் பெண்களுக்கு மிகப்பெரிய எதிரியே அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஒரு வீட்டுக்குள்ளே போகிறோம், புதுசாக ஒரு வீட்டுக்குள்ளே போகிறோம், நம்ம வளர்ந்த விதம் வேறு, அங்கே இருக்கிற அந்த சூழ்நிலைகள் வேறு, வேறு வேறு ஆளுங்க, வேறு வேறு கேரக்டர்ஸ், இவங்களெல்லாம் நம்ம மீட் பண்ண போகிறோம். அவங்கக்கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும், எந்த விதமான ஒரு ஒரு பிஹேவியர் நம்ம அந்த வீட்டில் இருக்கணும், நீங்கள் எதை விடணும் விடக்கூடாது. ஏன்னா நிறைய பெண்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய டேலண்ட் இருக்கும், பூந்த வீட்டுக்கு போன உடனே எல்லாத்தையும் மூட்டை கட்டி மேலே தூக்கி போட்டுருவாங்க. ஏன் அதை போடணும்னு எனக்கே புரியல. சில பேர் நல்லா பாட்டு பாடிட்டு இருப்பாங்க, அங்கே போன உடனே பாடுறதே விட்டுருவாங்க. அந்த மாதிரிலாம் ஏன் விடணும்? நம்மளுடைய தனித்தன்மை, நீங்கள் திருமணத்துக்கு முன்னாக இருந்தாலும் சரி, பின்பாக இருந்தாலும் சரி, அதை அப்படியே மெயின்டைன் பண்ண வேண்டியது தானே. நீங்கள் பண்ணக்கூடிய மாற்றங்கள் என்ன தெரியுமா? வேறு இடத்துக்கு போகிறீங்க, இந்த இடத்துலேருந்து வேறு இடத்துல போய் இருக்க போகிறீங்க. அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி காலையில் எந்திக்கிறதோ, சில வேலைகளை பார்ப்பது, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துருச்சு இல்லையா? ஸோ கணவனை கவனிக்கிறது, இதை மாத்திரம்தானே நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பண்ணணும். நீங்கள் அதுக்காக உங்களோடது எல்லாத்தையும் விட்டுட்டு அங்கே போய் என்னத்துக்கு அது பண்ணுறீங்க? அதனால தான் ஒரு 30 வயது 35 பேர் வரும்பொழுது அந்த பெண்களுக்கு ஒரு வெறுமை வந்துடுது, ஒரு டிப்ரெஷன். என்னடா இது, நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டோம். அதாவது அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன பிடிக்குதுன்னே தெரியாமல் போயிடும். நமக்கு என்ன பிடிச்சது, நமக்கு என்ன சந்தோஷத்தை கொடுத்ததுன்னே தெரியாம போயிடும். ஏன்னா எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி அவங்க மாறி இருப்பாங்க. உங்கள் கேரக்டரை மாற்றாதீங்க, உங்களுடைய பழக்க வழக்கங்களை மாற்றாதீங்க, உங்கள் செயல்பாடுகளை மட்டும் மாற்றுங்க போதும், அவ்வளோதான். எல்லாத்தையும் விடணும்னா எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணுங்கன்னு அர்த்தம் கிடையாது. ஒரு இடத்துக்கு புதுசாக ஒரு ஆஃபீஸுக்கே புதுசாக வேலைக்கு போகிறீங்க, அங்கே போய் என்ன பண்ணுவீங்க? அங்கே உள்ள ஆள்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுவீங்க. அங்கே ஒரு புது பாஸ் இருப்பார், அவருக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்வீங்க, அவர் கொடுக்குற வேலையை செய்வீங்க. நீங்கள் நீங்களாக மாறுறீங்களா? இல்லையே. ஸோ உங்களை தனித்தன்மை, உங்கள் இண்டிவிஜுவாலிட்டியை என்றைக்குமே காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன சந்தோஷம் கொடுக்குதோ அதை அங்கேயும் போய் பண்ணுங்கள். புரிஞ்சுக்கலைன்னா பரவாயில்ல, மெதுவாக புரிஞ்சுக்குவாங்க. சரி, இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு பண்ணுறா அப்படின்னு விட்டுருவாங்க.